துவாரகமாயி சாயி தாய் துவரும் போது தூக்கும் தாய். துவாரகமாயி சாயி தாய் துவரும் போது தூக்கும் தாய். கருணை உள்ளம் கொண்ட தாய் காப்பாய் நாளும் எம்மை தாய். கருணை உள்ளம் கொண்ட தாய் காப்பாய் நாளும் எம்மை தாய். சாயி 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 சாயி. மனதின் சரணின் பாதம் தாய் மாற்றம் இல்லை எனக்கு தாய். மனதின் சரணின் பாதம் தாய் மாற்றம் இல்லை எனக்கு தாய். தாயும் தந்தையும் நீயே தாய் தஞ்சம் அடைந்தேன் நின்னை சாய். தாயும் தந்தையும் நீயே சாயி தஞ்சம் அடைந்தேன் நின்னை சாய். தஞ்சம் அடைந்தேன் நின்னை சாயி. சாயி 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 சாயி. தெரியும் உனக்கு எல்லாம் சாயி தெளிவை நாளும் அளிப்பாய் சாய். தெரியும் உனக்கு எல்லாம் சாயி தெளிவை நாளும் அளிப்பாய் சாய். அறிகிறேன் நான் ஏதும் சாயி அடைக்கலம் எமக்கு நல்குவாய் சாய். அறிகிறேன் நான் ஏதும் சாயி அடைக்கலம் எமக்கு நல்குவாய் சாய். சாயி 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 சாயி. துவாரகமாயி சாயி தாய் துவரும் போது தூக்கும் தாய். கருணை உள்ளம் கொண்ட சாயி காப்பாய் நாளும் எம்மை சாய். கருணை உள்ளம் கொண்ட சாய் காப்பாய் நாளும் எம்மை தாய். சாய் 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 சாய். துவாரகமாயி சாய் தாய் சாய் தாய் சாய் தாய்.